வெள்ளிக்கிழமையே அமாவாசையும் சேர்ந்து வந்ததுனால கோவிலுக்கு போயிட்டு தீபம் போடலாம் அப்படின்னு தான் இப்போ வந்து நான் கிளம்பிட்டுருக்கேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நாகக்கன்னி அம்மன் கோவில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அதை நான் வந்து உணர்ந்தும் இருக்கேன். ஒரு நாலு வருஷமாக பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி நாளன்றெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற, அதாவது நம்ம வீட்டுக்கும் பக்கத்துலேயே இருக்கிற அம்மன் கோவிலில் போயிட்டு தீபம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு ஒரு நாலு வருஷமாக நான் வந்து இதை செஞ்சுக்கிட்டு வரேன். இப்போ நாங்கள் வடலூருக்கு வந்துட்டோம் இல்லைங்களா. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் இருந்தோம். நம்ம வீட்டுக்கு பாண்டிச்சேரியில் இருக்கும்போது அந்த வீட்டுக்கும் பக்கத்தில் பச்சைவாழி அம்மன் அப்படின்னு தெய்வம் இருந்தாங்க. அங்கே போயிட்டு தீபம் போட்டுட்டு இருந்தேன். இப்போ சொந்த வீடு கட்டிக்கிட்டு பாண்டிச்சேரிக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நாகக்கன்னி அம்மன் சாமி வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க. இப்போ தொடர்ந்து நான் போயிட்டு அமாவாசை பௌர்ணமிக்கு தீபம் போடுறேன். என்னோடய நடு மாமியாரும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னாலே பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்டுட்டு தான் நான் வந்து போவேன். ஸோ அதேமாதிரி என்னோடய நடு மாமியார் வந்து வரேன்னு சொன்னாங்க. அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு தான் அவங்க வீட்டுக்கு இப்போ வந்து நான் போயிட்டுருக்கேன். கோவிலுக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து போயிட்டு வந்தாச்சு. குழந்தைங்கள வீட்டில் விட்டுட்டு தான் போயிருந்தேன். ஏன்னா ரோடு வந்து பிஸியாக இருக்கும். ரோட்டில் நைட் டைம் வந்து கிராஸ் பண்ணி வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுனால குழந்தைங்கள விட்டுட்டே போயிட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா அந்த விபூதி குங்குமம் வந்து குழந்தைங்களுக்கும் வச்சு விட்டாச்சு. இப்போ கொஞ்ச நாட்களாகவே பார்த்திங்கன்னா நான் டெய்லியுமே வேப்பிலை வந்து வீட்டில் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஒரு பெரிய பிரச்சனையாகிடுச்சு. பயந்துட்டேன் நான். பிரச்சனை கிடையாது, பயம் வந்து எனக்கு அதிகமாகிடுச்சு. அமானுஷ்யமான விஷயங்கள். என்னோடய சின்ன மாமனார் பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து அழுத்துற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரே சத்தம் போட்டார். ஒரே பயம். அதுலேருந்து நான் பார்த்திங்கன்னா டெய்லியுமே இப்போ வந்து வேப்பிலை வந்து நிலவாசப்படியிலையும் உள்ளேயும் வந்து வேப்பிலை வந்து வச்சிடுறது. கோவிலுக்கு போகிறது, அப்புறம் வீட்டில் சாமி கும்பிட்றது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஏழு மணி வரைக்குமே எனக்கு வந்து வேலை இருந்தது. ஏழு மணிக்கு மேலே தான் வீட்டு வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். மாவு அரைக்கிறது, டீ போடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம். நான் டீ போடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பால் எப்பயுமே ஃபில்டர் பண்ணிவிடுவேன். அப்படியே வந்து டைரெக்டாக பால் வந்து ஊற்றி நான் வந்து டீ போடுறதோ இல்லை பால் வந்து உர ஊற்றுறதோ அது வந்து செய்ய மாட்டேன். எப்பயுமே வந்து ஃபில்டர் பண்ணிட்டு தான் நான் வந்து பாலே வந்து காய்ச்ச ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி தான் இப்போவும் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். பால் அடுப்பில் வச்சுட்டு சைட் பை சைடாக வந்து டிஃபன் வேலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சப்பாத்தி மாவு வந்து இப்போ பிசைஞ்சிட்ருக்கேன். உப்பு போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தண்ணி பதமாகவும் இல்லாமல் கட்டி ரொம்ப கட்டி பதமாக இல்லாமல் மீடியமாக பார்த்திங்கன்னா பிசைஞ்சி தட்டு போட்டு மூடி வச்சுருவேன். கொஞ்சம் நேரம் வந்து ஊறட்டும் அப்படின்னு. பால் வந்து நல்லா கொதி வந்துருச்சு. தயிர் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு எனக்கு, பாப்பாவுக்கு, தம்பிக்கு எங்கள் மூணு பேர்த்துக்கும் பார்த்திங்கன்னா டீ போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வந்து டீ போட்டுக்கிறேன். டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சப்பாத்தி செய்கிறதுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நைட் நேரம் ஃப்ரீயாக தானே இருக்கும். மாவு வந்து அரைச்சாச்சு, டீயும் போட்டு குடித்தாச்சு. சப்பாத்தி மட்டும் தானே செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நைட் வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா சப்பாத்தி செய்யவே ஆரம்பித்தேன். அதனால் விறகு அடுப்பில் வந்து செஞ்சாச்சு.
என்னோட பையன் பார்த்திங்கன்னா எவ்வளோ ரியாக்ஷன் கொடுத்துட்ருக்கான் பாருங்கள். அவனுக்கு வந்து சப்பாத்தி அப்படின்னா வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் மாவு பிசைய ஆரம்பிச்சதுலேருந்தே என்னை போட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான், எப்போம்மா செஞ்சு கொடுப்ப அப்படின்னு. விறகு அடுப்பு பார்த்திங்கன்னா நேரங்காலம் தெரியாமல் தான் காலை வாரி விடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் டக்குன்னு வந்து புகை வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்னோடய பொண்ணு வந்து அந்த பைப் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, அதில் ஊதுனோடனே கப்புன்னு வந்து நெருப்பும் பிடிச்சிக்கிச்சு. தம்பிக்கு வந்து சப்பாத்தி சுட்டு கொடுத்துட்டு அவன் வந்து பொறுக்கவே இல்லை. நிறையா வந்து கட் பண்ணிட்டேன் அவன் பண்ண அட்ராசிட்டி எல்லாமே. ரொம்ப சூடாக இருந்தது கூட அவன் கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ண மாட்டேன்ட்டான். அதனால் சுட சுட வந்து பார்த்திங்கன்னா என் கையாலே வந்து பிச்சு கொடுத்துட்டேன். அவர் வந்து சாப்பிட்டாரு. அவனுக்கு சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா அவனுக்கு அடிக்கடி வந்து செய்யணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணும். ஸோ விறகு அடுப்பில் தான் நான் வந்து இப்போல்லாம் அதிகமாக வந்து சமைக்க ஆரம்பிச்சிடுறேன். எங்கள் மூணு பேருக்கு தானா, அதனால் வந்து விறகு அடுப்புலேயே வந்து டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிடும். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்க.